ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள், கார்த்திகை மாதத்தில் வருகின்ற இந்த குபேர வியாழக்கிழமை அன்று குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த நாள்ல. இதற்கு என்ன அப்படி ஒரு மகத்துவம், இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் என்ன, வழிபாட்டு முறை என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தெளிவாக விரிவாக பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில கடன் இல்லாம வாழணும், இறைவனுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கணும், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், இதுதான் எல்லோருக்கும் ஆசையா இருக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகளிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா சில சூட்சம ரகசிய பரிகாரங்களை நம்ம செய்யணும். அதை தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பண கஷ்டம் தீர்வதற்கு நாளை மிகவும் அற்புதமான ஒரு நாள் வந்திருக்கு. இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. இதற்கு குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் வருடத்துல ஒரு முறை தான் வரும். ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு நாள். அது ஒரு முறையோ இரண்டு முறையோ தான் வருங்க. குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு வியாழக்கிழமை அன்று குரு பகவானை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி தாங்க இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் வியாழக்கிழமையான குபேர வியாழக்கிழமை ஒன்று சேர்ந்து வந்திருப்பதனால நாளைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பூஜை வழிபாடை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேர நேரம் மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை குபேர நேரம் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை குரு ஹோரை அப்படின்றது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அதனால நாளைக்கு தவறாமல் இரவு நேரம் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளேயோ இல்ல ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளேயோ உங்களுக்கு உகந்த நேரம் எதுன்னு தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதற்கு இடைப்பட்ட நேரத்துல இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. உங்களுடைய வீட்டுல குபேரருடைய சிலையோ படமோ இருந்தால் குபேரருக்கு வியாழக்கிழமை தோறும் எப்படி நீங்க வழக்கமா பூஜை செய்வீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. குபேர vilakku ஏற்றி குபேரருக்கு அர்ச்சனை செய்து தீப தூப ஆராதனை காமித்து வழிபாட்டை செய்யலாம். அதே போல நாளைக்கும் குபேரருக்கு பிடித்தமான நாணய சத்தங்களை தவறாமல் வீட்டுல ஒலிக்க செய்யுங்க. குபேரருக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அபிஷேகம் செய்தாலும் பலன்கள் அதிகமாக இருக்கும். உங்களால முடிந்தா சில்லறை நாணயங்களை நாளைக்கு எடுத்துக்கோங்க. முக்கியமா ஒன்பது நாணயங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நாணயங்களை எடுத்து குபேரருடைய படம் இருந்தா அந்த படத்திற்கு முன்பாக நான் சொல்லக்கூடியதை செய்யுங்க. இல்லைன்னா குபேர vilakku ஏற்றி வைத்து விட்டு அதுல இந்த விஷயத்த பண்ணுங்க. குபேர விளக்கும் இல்லைன்னு சொல்றவங்க ஒரு அகல் விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த அகல் விளக்கை குபேர விளக்காக பாவித்து ஓம் குபேராய நமக இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து அந்த நாணயத்தை, அந்த ஒன்பது நாணயங்களையும் பச்சை துணியில முடிச்சு மாதிரி கட்டி பீரோவுல வைங்க. இது உங்களுக்கு பண கஷ்டத்தை தீர்க்க உதவும். இந்த குபேர வழிபாட்டை நாளை மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள முடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பது மணி. மாலை எட்டு மணிக்கு பிறகு பூச நட்சத்திரமும் குரு ஓரையும் இருக்கு. குரு பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவானுக்கு உரிய மந்திரம் என்ன அப்படின்றத இப்ப நான் சொல்லிடுறேன். அதை சொல்லி குருவை வழிபாடு செய்யுங்க. ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ராம் சஹ குருவே நமஹா. நாளைக்கு இரவு ஒன்பது மணிக்குள்ள குரு பகவானை மனதுல நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி குரு பகவானுடைய அருளையும் ஆசியையும் நீங்க பரிபூரணமாக பெற வேண்டும். முக்கியமா கடன் சுமை குறையணும், பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு நான் சொன்ன வழிபாட்டு முறைகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. பலன்கள் அதிகமாக இருக்கும். நீங்க அந்த பச்சை நிற துணியில முடித்து வைத்த நாணயங்களை பணம் வைக்கின்ற இடத்திலேயே வச்சிருங்க. இதை எடுத்து ஒரு மாதம் கழித்து சுப செலவுகளுக்கு செலவு செய்துக்கோங்க. நல்ல பலன்கள் இது கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா அதை நீங்க குரு ஹோரையில வாங்குங்க. இதுவும் உங்களுக்கு பலன்களை பெற்றுத்தரும். சொத்து வாங்கணும் அப்படின்னாலும் நாளைக்கு தவறாமல் இதை நீங்க செய்யலாம். நாளைக்கு வாங்கும் பொழுது பல மடங்கு லாபம் உங்களுக்கு இருக்கு. இது மிகவும் அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள், தவற விடாதீங்க. இது மிகவும் எளிமையான பூஜை, ரொம்பவும் கடினமான பூஜை எல்லாம் கிடையாது. அதனால நாளைக்கு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து விட்டு இந்த மந்திர ஜபத்தை சொல்லி குரு பகவானையும் குபேரரையும் மாலை நேரத்துல வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் கஷ்டங்கள் தீர்வதற்கு உண்டான காலமும் நேரமும் கைகூடி வரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால நாளைக்கு அனைவரும் இதை தவறாமல் செய்து குபேரருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.